நான் சொந்த ஊர் வந்து கோபிச்செட்டிப்பாளையங்க. இங்கே வந்து விவசாயம் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக பண்ணுறோங்க. தோட்டம் வந்து நியர்பை கள்ளிப்பட்டிங்க. பவானி ரிவர் ஓரத்துலேருந்து பாலத்தை கடந்து வந்தோம்னா தோட்டம் வருதுங்க. நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாலெல்லாம் வந்து வாழை, கரும்பு, நெல், மஞ்சள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தேங்க. இப்போ வந்து பாக்குங்கிற ஒரு பணப்பயிர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பயிருக்கு இதுக்கு ஆட்டோ வால்வு போட்டு நயாகரா கம்பெனியில் வந்து அவர் ராஜ்குமார் சொன்னார்னு போட்டாங்க. இப்போ நல்லா எங்களுக்கு ஒரு தொந்தரவும் இல்லை, ஆட்கள் பிரச்சனை இல்லை. களை எடுக்கிறதுக்கு வந்து இப்போ களைக்கொல்லியை கூட ரொம்ப குறைச்சிக்கிட்டோம். நீர் பாய்ச்சறதுக்கு வந்து வால்வு திறக்கிறதுக்கு வந்து ஆளு வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. சில சமயத்தில் வால்வு வந்து அடைச்சிட்றாங்க, பைப் லைன் பஸ்ட் ஆகுது. இந்த மாதிரி நிறைய தொந்தரவு இருந்ததுங்க. அப்புறம் ராஜ்குமார்ன்ட்டு அவங்க சேல்ஸ் மேனேஜர் ஒருத்தர் பக்கத்தில் லேண்டு வந்து பார்க்க வந்தவர். அவர் வந்து நீங்கள் ஆட்டோ பண்ணிங்கன்னு தொந்தரவு இருக்காதுன்னு சொன்னார். நல்லா பார்த்து விசாரித்து பார்த்தா அவர் சொல்கிறது கரெக்டாக இருந்தது. அதனால் ஆட்டோ பண்ண சொல்லி பேக் வாஷ் இதெல்லாம் வேணும்னு சொன்னேன். இன்னையிலிருந்து ஆட்டோமேட்டிக்காக ஆளுகளே தேவையில்லை. ஆப்பிளிருந்து இது பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக எவ்வரி ஒன் ஹவரோ டூ ஹவர்ஸு எப்படி நாம் செட் பண்ணணும் அந்த மாதிரி ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி தண்ணி பாஞ்சிட்டே வருங்க. அதனால் ஆட்கள் வந்து தவறு பண்ணால் கூட இது ஆட்டோமேட்டிக்காக பண்ணுறதுனால எல்லா காடும் சமமாக நீர் பாய். அதே மாதிரி உரம் கொடுக்குறதுனால வெஞ்சிரின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து எந்தெந்த வால்வுக்கு நம்ம உரம் கொடுக்கணுமோ அந்தந்த வால்வு வந்து நம்ம இது பண்ணி உரம் வேணாலும் கொடுத்துக்கலாங்க. அதில் இண்டியல் ஃபார்முங்கிறதுனால யாரும் இருக்க மாட்டாங்க. இந்த அமையாடு ஃபில்டர் வந்து என்ன சிறப்புனா, அதில் வர டஸ்ட்டு வந்துன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஒரு பர்சன்டேஜ் டஸ்ட் வந்தோடனே ப்ரெஷர் கேஜி வச்சு அது ஆட்டோமேட்டிக்காக பேக் வாஷ் பண்ணி விட்ருது. சுத்தமாக போயிடுது. நல்லா ட்ரிப்புக்கு வந்து எந்த விதமான இதுக்கு தூசு போகிறதில்ல. அதனால அதை தான் தேர்ந்தெடுத்தோம். ஆளு பிரச்சனை, ஆளு மறந்துட்டாலுமே இது ஆட்டோமேட்டிக்காக பேக் வாஷ் பண்ணிக்குதுங்க. நான் இப்போ இந்த ஒரு தோட்டம் இப்போ போட்டு பார்த்துட்டு இன்னொரு தோட்டத்துக்கு அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன். அவர் வந்து சீக்கிரமாக அது பண்ணி கொடுக்குறேன்னு இருக்காரு. இன்னும் சொல்ல போனீங்கன்னா வந்து வறட்சி வந்து வறட்சி காலத்தில் வந்து நம்ம தண்ணி வந்து ரொட்டீனாக பாயறதுக்கு இந்த நயாகரா சிஸ்டம் வந்து ரொம்ப ஒத்துழைப்பாக இருக்குதுங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் வந்து இப்போ வந்து டெக்னிக்கலாக நல்லா வரும்போது இது ரொம்ப Automation நயாகரா பண்ணது முறை எனக்கு ரொம்ப திருப்திங்க. நன்றி, வணக்கங்க.